கோவை விஷயத்தில் கஸ்தூரி வந்து அந்த பெண் அந்த நேரத்தில் அங்கே எதுக்கு போகிறாங்கன்னு கஸ்தூரி கேட்டால் அது கஸ்தூரியுடைய கருத்து. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு பெண்ணுக்கு தகப்பன், ஓகேயா? ஒரு என்ன எனக்கு ஒரு பெ ஒரு ஒரு பெண்ணுக்கு தாத்தா, ஒரு பெண்ணுக்கு கணவன், ஒரு பெண்ணுக்கு மகன். ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எங்கேயுமே சொல்கிறேன், நான் வந்து சட்டம் பாதுகாப்பு எல்லாம் பற்றி நம்ம பேசுகிறோம். சட்டம் ஒழுங்கு சரியில்லை, சட்டம் இது அரசியலாக பேசப்படுகின்ற விஷயம். தமிழ்நாட்டில் பத்து கோடி ஜனங்கள் இருக்காங்க. இதில் வந்து நாம் வந்து ரயில்வே ட்ராக்கில் போகாதுன்னு போர்டு போட்டிருக்கு, ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணாதுன்னு போட்டிருக்கு. ரயில் டாப்பில் ரயில் வருது, நான் பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருக்கேன்னு சொன்னால் அப்புறம் ரயிலை அடிக்கத்தான் செய்யும். அப்போது நான் வந்து ஐயோ பார்த்தீங்களா அரசாங்கம் என்னை காப்பாற்றவே இல்லைன்னு நான் சொல்லவே முடியாது. ஏன்னா ஆவியாயிடும் அதுக்குள்ளே. அதுக்கு எதுக்காக சொல்கிறேன்னா, அந்த பெண்ணுக்கு அந்த பெண்ணு படிக்கிறதுக்காக வந்திருக்காங்க. அந்த பெண் பெற்றோருக்கு தெரியாமல் சந்திச்சாங்களா, பெற்றோருக்கு தெரிஞ்சு சந்திச்சாங்க, அது எல்லாம் அந்த பெண்ணுடைய விஷயம். ஆனால் அந்த பெண் அவரும் சேர்ந்து தமக்கு பாதுகாப்பான இடமா இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணுமே தவிர, எனக்கு வந்து ரெண்டு விஷயம் இருக்குது சமுதாயத்திலேயே. ஒரு சில இந்த தேட்டரில் கூட்டமே இல்லைப்பா போயிடாத, ஏதாவது பிக் பாக்கெட்காரன் வந்து அடிச்சா கூட ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னா போக மாட்டாங்க. அந்த இடத்துக்கு போகாத, பிரச்சனையாக இருக்குது. நீங்கள் நினச்சா பார்த்துருக்கீங்களா, இந்த இந்த மாதிரியான கற்பழிப்புகள் போன்ற விஷயங்கள் எங்கேயுமே கூட்டமாக இருக்கிறதுல நடந்திருக்கா? நடக்கலை. பெரிய கூட்டம் திருவிழாவில் ஒருத்தனை அப்படியே கூட்டத்துக்கு நடுவில் கற்பழிச்சிட்டான் கிடையாது. ஏன்னா மேக்சிமம் இடுப்பு கழுவான், இல்லை இடிச்சிட்டு போவான், அது அவ்வளோதான். இது வந்து அது அடிப்படையாக ஒரு ஆணின் மனசில் இருக்கக்கூடிய சில பொறுக்கித்தனம் இருக்கு இல்லையா, அந்த பொறுக்கித்தனத்தை தன்னை அடையாளம் தெரியாத போது அதை சாதிச்சுக்கணுங்கிற ஒரு கெட்ட புத்தி. அதுக்கு என்ன காரணம் என்றால், நான் நாங்கள்லாம் படிக்கும்போது பள்ளிக்கூடத்தில் எங்களுக்கெல்லாம் வந்து நீதி போதனை வகுப்புன்னு ஒழுக்கத்தை பற்றிய கிளாஸ் எடுத்தாங்க. இப்போ ஒழுக்கத்தை பற்றிய கிளாஸ் எடுக்கிறது கொஞ்சம் குறைஞ்சி போச்சு சமுதாயத்தில். அதனால் என்ன ஆயிடுச்சு, ஒழுக்கமற்ற சமுதாயம் உருவாகும் போது ஒரு கட்சி பாருங்கள், ரீசெண்டாக ஒரு கட்சி டிரான்ஸ்ஃபார்மரில் வேடி நின்று தன்னுடைய தலைவனை வேடிக்கை பார்க்குறாங்க. அந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இவ்வளோ கரண்ட்டு போகுதே, ஷாக் அடித்தா செத்துருவோமே, தெரியுதா? அப்போ என்ன வெறி, அப்போது என்ன ஆயிடுது, அறியாமை மிக அதிகமாக இருக்கும்போது, அறியாமை அங்கே அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஆபத்து அவங்களை சூ சூழத்தான் செய்யும்.